வலியுறுத்தி நடைபெற்று வரும் கையெழுத்து இயக்கத்தில் கையெழுத்து போட நடிகர் விஜய் மறுத்திருப்பது உலக தமிழர்களை அதிர்ச்சி அடைய செய்துள்ளது.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். 2011இல் ஈழத்தமிழர்களின் இனப்படுகொலை குறித்து ஈழத்தமிழர்களை கொன்று குவித்த இன துரோகி ராஜபக்சோக்கு எதிராக ஒரு கையெழுத்து இயக்கம் நடத்தப்பட்டது. அதில் பல நடிகர்கள் தங்கள் கையெழுத்திட்டு அவர்களுடைய ஒத்துழைப்பையும் ஆதரவையும் தெரிவித்தனர். ஆனால் ஒருத்தர் மட்டும் கையெழுத்திட மறுத்துவிட்டார். அவர் சொன்ன பதில் I am not interested, எனக்கு இதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி மறுத்துட்டார். அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு கடவுளாக நாங்கள் பார்க்குறோம், கடவுளை வந்து கும்பம் வச்சு வரவேற்கிற மாதிரி நாங்கள் வரவேற்கிறோம், கடவுளை பார்க்க எவ்வளோ தூரம் வேணாலும் நாங்கள் நடப்போம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒருவர் தான் நடிகர் விஜய். சரி, அவர் தான் கையெழுத்து போட மறுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அப்பாட்ட கேட்டதுக்கும் எங்களுக்கு இதில் வந்து உடன்பாடு இல்லை அப்படின்னு சொல்லி அவர் மறுத்துட்டாரு. இன்னைக்கு நாகை மாநாட்டில் வந்து நீங்க ஈழத்தமிழர்கள் பிரச்சனை, மீனவர்கள் பிரச்சனையை பத்தி பேசுறீங்க, பெண்கள் பாதுகாப்பு, எல்லா குழந்தைக்கும் நான் தாய் மாமா, பெண்களுக்கு சகோதரன், தாய்மார்களுக்கு மகன் அப்படின்னு நிறைய விஷயங்கள் பேசுற நீங்க 2011ல அந்த மக்களுடைய நலன்களையும் அவர்களுடைய நம்பிக்கையும் புறக்கணித்த நீங்கள் இதெல்லாம் பத்தி பேசலாமா? கொஞ்சம் மனசாட்சியோட நீங்க பேசணும், கொஞ்சம் பின்னோக்கி பாருங்க. 2011ல நான் நாகைக்கு வந்தேன், இப்ப வந்து 2025ல உங்களை தேடி நான் வந்திருக்கேன், உங்களுக்கு நல்லது பண்ண சொல்றேன். நீங்க 2011ல என்ன பேசியிருக்கீங்க? காவலன் படம் வெற்றிகரமா ஓடியதுக்கு உங்களுக்கு நன்றி. காவலன் படத்துல வந்து குத்துப்பாட்டு இல்லைன்னு சொல்லிட்டு நீங்க வந்து வருத்தப்பட்டீங்க. வேலாயுத படத்துல 2-3 குத்துப்பாட்டு வருது அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டை பாடி காட்டியிருக்கீங்க. அம்மாவும் அப்பாவும் நீதானே என் வாழ்க்கை நீ அல்லவா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடி காட்டினா எல்லாம் முடிஞ்சுட்டா? இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நீங்க அங்கேயும் உங்க சினிமா தனத்தை தான் காட்டியிருக்கீங்க. உங்களுக்கு இந்த சினிமாவை தவிர வேற ஒன்னும் தெரியாது. ஒரு துன்பவியல் நிகழ்வு நடந்த அந்த நேரத்துல நீங்க அவங்களுக்கு ஆதரவா பேசலனா கூட பரவாயில்ல, நீங்க பேசுனது என்னன்னு கொஞ்சம் பின்னோக்கி பாருங்க, சரிங்களா? நீங்க கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு மொத மொத வாழ்த்து சொன்னது யாருன்னு பாத்தீங்கன்னா ராஜபக்சவின் மகன். அவர் அந்த வாழ்த்து நன்றி தெரிவிச்சதுக்கு என்ன உள்நோக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த காலத்துல எங்க அப்பாவுக்கு எதிராக நீங்க கையெழுத்து போடாம இருந்ததுக்கு உங்களுக்கு நன்றியும் நன்றி கடனாக வந்து வாழ்த்தியும் தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிதான் அதை நாங்க பாக்குறோம். மற்றது வந்து நீங்க மக்கள் பிரச்சனையை பாக்குறதுக்கு முன்னாடி உங்க கட்சியில உள்ள தொண்டர்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க, சரிங்களா? திடீர்னு கத்துறாங்க, திடீர்னு நாங்க வந்து காட்டுவாசி அப்படின்னு சொல்றாங்க, திடீர்னு மரத்துல ஏறுறாங்க, திடீர்னு கரண்ட் கம்பத்துக்கிட்ட ஏறுறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அதுக்கப்புறம் மக்கள் பிரச்சனையை தீர்க்கிறதா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், சரிங்களா? அதனால வந்து நீங்க நடந்த நிகழ்வுகளை பின்னோக்கி பாருங்க, என்ன பண்ணிருக்கீங்க மக்களுக்காக, மக்களுக்காக என்ன குரல் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு இதெல்லாம் பார்த்துட்டு வந்து நீங்க மாநாட்டுல பேசுங்க. இல்லைன்னா வந்து நீங்க இப்படிதான் நடுவுல அடி வாங்குற மாதிரி இருக்கும். மற்றது உங்களை வந்து விமர்சிச்சு பேசினாலோ உங்களை பத்தி பேசினாலோ உங்களோட தொண்டர்களும் ரசிகர்களும் எவ்வளவு கெட்ட வார்த்தை போட்டு பேச முடியுமோ அவ்வளவு அசிங்கமா பேசுவாங்க. ஒரு மாநாடுனா எப்படி இருக்கணும்? அப்படி கத்திக்கிட்டு பஸ் மேல ஏறுறது, தொங்குறது, ஒரு உயிருக்கே ஆபத்தா இருக்கக்கூடிய மாதிரி நிகழ்வுகளை தான் அங்க பார்க்க முடியுது. சீமான் அவர்கள் நடத்துற மாநாட்டை பாருங்க. ஒழுக்கம்னா என்ன, ஒரு மாநாட்டுக்கு வந்தா எப்படி வந்து சொல்றத கேட்கணும். நீங்க பேசுறத உங்க தொண்டர்களே கேட்க மாட்டாங்களே, ஆ ஊன்னு கத்துறாங்க. அப்புறம் நீங்க பேசுறது எங்க அவங்களுக்கு கேட்கும்? அதனால சீமான் அண்ணன் நடத்துற மாநாட்டை பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்க எப்படி பண்ணணும் உங்க தொண்டர்களுக்கு சொல்லிக் கொடுங்க. நன்றி.